அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshika click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம சேனல்ல நம்மளுடைய மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வா விளங்கக்கூடிய ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தருடைய திருக்கோவில் பணி முற்றிலும் முடிவடைந்து கோயில் மகா பிராண பிரதிஷ்டை விழா விரைவில் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறப்பாக கோலாகலமாக கேளக்கியர் சித்தரை நம்ம நேரில் பார்க்கக்கூடிய அளவுக்கு ரெடி ஆயிருச்சு கோயில். ஸோ பிராண பிரதிஷ்டை விழா அன்னைக்கு நடைபெறுது. அதை பற்றின வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. கேளக்கியர் சித்தருடைய மகா பிராண பிரதிஷ்டை விழா வருகின்ற பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சதுர்த்தசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ரிஷப லக்கணத்தில் காலை எட்டு மணி முதல் எட்டு மணி பத்து நிமிடத்திலிருந்து பத்து மணிக்குள் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தருடைய கோவிலில் சித்தர் மகா பிராண பிரதிஷ்டை விழா நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு கேளக்கியர் சித்தரின் அருள் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். கேளக்கியர் சித்தருடைய பிராண பிரதிஷ்டை விழாவுடைய நிகழ்ச்சி நிரல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தீர்த்த குடம் எடுத்து வருதல். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் தீர்த்த அபிஷேகமும் இரவு கால யாக பூஜையும் நடைபெறும். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து மணி முதல் சிறப்பு மகா யாக பூஜை நடைபெறுகிறது. அதே பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை கைலாய வாத்திய இசை முழங்க கேளக்கியர் சித்தர் சிலை பிரதிஷ்டை விழா சிறப்பாக அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து மாலை ஏழு மணிக்கு சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜையும் நடைபெறுகிறது. ஸோ மக்களே, அனைவரும் கேளக்கியர் சித்தருடைய அருள் பெறுவதற்கு கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க. உங்களுடைய மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வா இருக்கக்கூடிய நம்ம கேளக்கியர் சித்தரை நீங்க நேர்ல பார்த்து வணங்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, இது வந்து முதல் மந்திரம். இந்த பிராண பிரதிஷ்டை விழா வரவங்களுக்கு இரண்டாவது மந்திரமும் உங்களுக்கு சொல்ல போறாங்க. இந்த இரண்டாவது மந்திரத்தை நீங்க உச்சரிச்ச ஏழே நாட்கள்ல உங்களுக்கு உடனடியான தீர்வு கிடைக்கும். மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வா இவர் கொடுக்கறாரு. ஸோ கண்டிப்பா அனைவரும் வாங்க. இந்த வீடியோ ஷார்ட் பதிவிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழைப்பிதழுடைய நோட்டீஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். அப்படியே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அனைவரும் வருக, சித்தரின் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.